வியாகுல அன்னை, மனத்துயரம். தற்காலத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இரண்டு வார்த்தைகளை அடிக்கடி தங்கள் வாயில் உதிர்க்கிறார்கள். ஒன்று மனச்சோர்வு, இரண்டு மன அழுத்தம். மனச்சோர்வு என்றால் ஆங்கிலத்தில் ஸ்ட்ரெஸ் என்று சொல்வார்கள். மன அழுத்தம் என்றால் டிப்ரெஷன். இந்த இரண்டும் தற்கால மனிதர்களை ஆட்டி படைக்கிறது என்பதை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே அறிவோம். சரி, இந்த மனச்சோர்வுக்கும் மன அழுத்தத்திற்கும் எது காரணமாக அமைகின்றது? மனத்துயரம் தான் காரணமாக அமைகின்றது. மனத்துயரம் வருவதற்கு எது காரணமாக அமைகின்றது? பல காரணங்கள் பல காரணமாய் அமைகின்றன. அவர்கள் சொந்த தொழிலில் ஏமாற்றம் நடந்திருக்கலாம், அது வீழ்ச்சி அடைந்திருக்கலாம், உறவுகள் ஏமாற்றம் நடந்திருக்கலாம், அல்லது அவரே தனக்குத்தானே வாழ்க்கை வெறுத்து போயிருக்கலாம். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் ஒருவருக்கு மன துயரம் வருவதற்கு. ஆனால் இன்று நாம் கொண்டாடக்கூடிய வியாகுல அன்னைக்கு மன துயரம் வருவதற்கு எது காரணமாக இருந்தது என்று பார்த்தால் அதற்கு நற்செய்தி பதில் சொல்கின்றது. நற்செய்தியில் காண்கின்றோம், சிலுவையின் அடியில் இயேசு தொங்கிக் கொண்டிருந்த சிலுவையின் அடியில் அவர் அன்பு செய்த அவரது சீடரும் அவர் அன்னை மரியாவும் நின்று கொண்டிருந்தார்கள். இந்த காட்சியை பார்த்தால் யாருக்குத்தான் மன துயரம் வராது? யார் யாருக்கோ வரும் பொழுது பெற்றெடுத்த அன்னையாகிய அன்னை மரியாளுக்கு தன் மகன் சிலுவையில் கேவலமாக தொங்கிக் கொண்டிருக்கிறாரே என்று பார்க்கும் பொழுது மனத்துயரம் வருமா வராதா? நிச்சயமாக வரும். இது மட்டுமே அவருக்கு துயரமா என்று கேட்டால் இல்லை. இயேசு கிறிஸ்து என்று அவரது வயிற்றில் உதயமானாரோ அந்த நாள் முதல் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாட்கள் வரை அவருக்கு மனத்துயரம் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதற்காக அன்னை மரியாள் அந்த மனத்துயரத்தோடே அப்படியே இருந்து விட்டாளா என்று கேட்டால் இல்லை. இங்குதான் வியாகுல அன்னையிடமிருந்து நாம் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மன துயரத்திலிருந்து வெளியே வருவதற்கு அன்னை அவர்கள் தயாராகின்றார். எப்படி? இயேசு கிறிஸ்துவின் சொல்லை கேட்டு. இயேசு கிறிஸ்து அப்படி என்ன மாதாவுக்கு சொல்லி தந்தார் என்று கேட்கிறீர்களா? சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது இயேசு இன்றைய நற்செய்தியின்படி என்ன சொல்லித் தருகின்றார்? தான் அன்பு செய்த சீடரை பார்த்து, இதோ உன் தாய் என்றார். அப்படி சொன்ன உடனேயே அந்த சீடர் என்ன செய்தார்? அன்னை மரியாளை தாயாக ஏற்றுக்கொண்டார். அவரேதான் திருச்சபையின் பிரதிநிதியாகவும் இருந்ததால் திருச்சபையும் அவரை அன்னையாக ஏற்றுக்கொண்டது. அதே போல தான் அன்பு செய்த சீடரை பார்த்துவிட்டு தன் அன்னையை நோக்கி என்ன சொன்னார்? இதோ உன் மகன் என்று சொன்னார். உடனடியாக அன்னை மரியாளும் அவரை தன் மகனாக ஏற்றுக்கொண்டார். இப்பொழுது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்க போவதில்லை, தந்தையிடம் விண்ணேறி செல்ல போகின்றார். இனிமேல் எனக்கு இயேசு கிறிஸ்து கொடுத்த குழந்தைகள் யார்? என அவர் அன்பு செய்த சீடரும் மற்ற குழந்தைகளும் தான். இப்படித்தான் இயேசு கிறிஸ்து இருந்த இடத்தில் வேறொருவரை, அதாவது தான் அவர் அன்பு செய்த சீடரையும் திருச்சபையை முழுவதையும் அன்னை மரியாள் வைத்து பார்த்து தன் குழந்தைகளாக ஏற்றுக்கொண்டு தன்னுள் இருந்த மனத்துயரத்தை கடந்து வந்தார். மனிதர்களாக பிறந்திருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொருவருக்கும் மனத்துயர் என்பது கட்டாயம் வரும். ஆனால் வியாகுல அன்னையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? ஆனால் அந்த மனத்துயரத்தை கடந்து வருவதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். இல்லை என்று கேட்டால் நமது மனத்துயரம் மனச்சோர்வாகவும் அதனை தொடர்ந்து மன அழுத்தமாகவும் மாறும். அது ஒரு ஆளையே கொன்று போட்டுவிடும். தவிர்ப்போம். மனத்துயரத்தை கையாள்வதற்கு பழகிக் கொள்வோம். அன்னை மரியாள், குறிப்பாக வியாகுல அன்னை நமக்கு அதற்கு வழிகாட்டுவார்.